கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் கிடைக்க அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக வெப்பத்தின் அளவு தொடர்ந்து ஏறுமுகமாக உள்ளது. இந்நிலையில் கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் கிடைப்பது குறித்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். chennai தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சி, மின்சாரத்துறை, நீர்வளத்துறை உயரதிகாரிகள் மற்றும் பல்வேறு துறை அமைச்சர்கள் பங்கேற்றனர். அப்போது தமிழ்நாட்டில் வறட்சியால் குடிநீர் பற்றாக்குறை உள்ள 22 மாவட்டங்களுக்கு மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து ஒதுக்கப்பட்ட 150 கோடி ரூபாயை தேவைக்கு ஏற்ப பயன்படுத்த முதலமைச்சர் அறிவுறுத்தினார்.
நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் குடிநீர் பிரச்சனை ஏற்படும் போது அப்பகுதி மக்களை நேரில் சந்தித்து பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று ஆணையர்கள் அறிவுறுத்தப்பட வேண்டும். இந்த கூட்டுக்குடிநீர் திட்டங்கள் மற்றும் நீரேற்று நிலையங்கள் தடையின்றி தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு சீரான தடை இல்லாத மின்சாரம் அவசியம். எனவே இத்தகைய திட்டப்பணிகளுக்கு மின்சாரம் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு மின்வாரிய தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
கூட்டு குடிநீர் திட்டங்களின் செயல்பாட்டை தொடர்ந்து கண்காணித்து தடைகளின்றி பராமரித்திட வேண்டும் என்று முதலமைச்சர் வலியுறுத்தினார். மேலும் கூட்டு குடிநீர் திட்டங்கள் மற்றும் நீரேற்று நிலையங்கள் தடையின்றி செயல்படுவதற்கு சீரான தடையில்லா மின்சாரம் கிடைப்பதை உறுதி செய்யுமாறும் மின்வாரிய தலைவரிடம் முதலமைச்சர் சுட்டிக்காட்டினார். ஊராட்சி பகுதிகளில் ஆழ்துளை கிணறுகள் வறண்டு இருப்பதால் அங்கு லாரிகள் மூலம் மக்களுக்கு குடிநீர் கிடைக்கப் பெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று மு.க.ஸ்டாலின் அறிவுறுத்தினார். கோடையில் தண்ணீர் தேவையும் அதிகம், கிடைப்பதும் குறைவு என்பதை மனதில் வைத்துக் கொண்டு அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று முதலமைச்சர் வலியுறுத்தினார். அடுத்த 5 தினங்களுக்கு வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்பலை வீசக்கூடும் என்று chennai வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தமிழ்நாட்டில் மே 1ஆம் தேதி வரை உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக உயரும் என்றும், வட தமிழக உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலையில் 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகரிக்கும் என்றும் chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் 39 முதல் 42 டிகிரி செல்சியஸ் வரை, இதர மாவட்டங்கள் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் 35 முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரை அதிகபட்ச வெப்பநிலை இருக்கக்கூடும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. தமிழக உள் மாவட்டங்களில் காற்றின் ஈரப்பதம் சமவெளி பகுதிகளில் பிற்பகலில் 30 முதல் 50% வரையிலும், மற்ற நேரங்களில் 40 முதல் 75% வரையிலும், கடலோர பகுதிகளில் 50 முதல் 80% வரையிலும் இருக்கக்கூடும் என்றும் கணித்துள்ளது. அடுத்த 5 தினங்களில் வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்று எச்சரித்துள்ள வானிலை ஆய்வு மையம், இதர மாவட்டங்கள் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிக வெப்பநிலை, அதிக ஈரப்பதம் நிலவும் போது அசௌகரியம் ஏற்படலாம் என்றும் தெரிவித்துள்ளது.